அப்படின்னா உச்ச நீதிமன்றம் நேற்றுக்கு தான் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்கு. அப்ப ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பதற்கு முன்னாலே கேரள மாநில அரசு, குறிப்பாக இடுக்கி மாவட்ட ஆட்சியர் எந்த அடிப்படையில் தண்டோரா போட சொன்னாரு? இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அந்த அதிகாரத்தை இடுக்கி மாவட்ட ஆட்சியருக்கு கொடுத்தது யாரு? சுப்ரீம் கோர்ட் நேற்றுக்கு தானே சொல்லியிருக்கு. ஜட்ஜ்மெண்ட் ஐயா, மாவட்ட ஆட்சியர் ஐயா, நேற்றுக்கு ஜட்ஜ்மெண்ட் காலையில 10:30 மணிக்கு. அப்படி பார்த்தா கூட நவம்பர் 11ஆம் தேதி வரைக்கும் நமக்கு நாள் இருக்கும் போது அணை வந்து 9ஆம் தேதி காலை, 29ஆம் தேதி காலை நாங்க திறக்க போறோம்னு சொல்லி இடுக்கி மாவட்ட ஆட்சியர் அறிவித்ததற்கு பின்னால என்ன இருக்குது? இன்னொரு எங்களுக்கு ஒரு சந்தேகம், இடுக்கி மாவட்ட ஆட்சியர் தண்டோரா போடுறதுக்கு முன்னால நம்முடைய மாவட்ட ஆட்சியரை கூப்பிட்டு கேட்டாங்களா? ஐயா ஒப்புதல் வாங்கினாங்களா?
நாலு இதா இருக்கு. 136 வந்தா ஒரு ஃபிளட் வார்னிங் கொடுக்குறாங்க, 137 வந்தா கொடுக்குறாங்க, 138 வந்தா அந்த வித் ரிலீஸ் கொடுக்குறாங்க.
ஆமா,
இந்த ப்ரொசீஜர் ஃபாலோ பண்றோம் தான் நம்ம சொல்றோம்.
அது சொல்றீங்க. ஆனால் 136ல ஃபர்ஸ்ட் வார்னிங் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? நாங்க அணையினுடைய உச்சபட்ச நீர்மட்டம் 152 அடி, 10 அடிக்கு உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் 142 அடியாக இருக்குது. அப்போ 140ல தான் நீங்க ஃபர்ஸ்ட் வார்னிங் கொடுக்கணும். 141ல செகண்ட் வார்னிங், 142ல தேர்ட் வார்னிங் வித் ஓபனிங். இதுதான் மரபு, இதுதான் நடைமுறை, இதுதான் பிடபிள்யூடி சட்டம். அந்த சட்டத்திற்கு மாறாக 136ல ஃபர்ஸ்ட் வார்னிங் கொடுக்கறது எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும்? அணையில் இருக்கக்கூடிய எக்ஸிகியூட்டிவ் இன்ஜினியர் சாமிரவின் என்ன செய்யறாரு? 136ல எப்படி ஃபர்ஸ்ட் வார்னிங் கொடுக்க முடியும்? அந்த மாவட்ட ஆட்சியர் ஒப்புதல் பெற்றீங்களா? பிடபிள்யூடி பதில் சொல்லுங்க நீங்க. ஏய் மேடம், 136ல இன்ஃபர்மேஷன் கொடுக்கணுமா வார்னிங் கொடுக்கணுமா நீங்க சொல்லுங்க. இன்ஃபர்மேஷனுக்கு பதிலா நீங்க எதுக்கு வார்னிங் சொன்னீங்க? நீங்க பிரஸ் ரிப்போர்ட் நீங்க வார்னிங் கொடுத்திருக்கீங்க. எப்படி வார்னிங் கொடுக்க முடியும்? இந்த நடைமுறை உங்களுக்கு சொன்னது யாரு?
சரி, ஓகே.
இன்ஃபர்மேஷன் இல்ல, எங்கிட்ட ரெக்கார்ட் இருக்கு. வார்னிங் சார், வார்னிங் கொடுத்துறாங்க சார். எப்படி சார் வார்னிங் கொடுக்க முடியும்? 136ல எப்படி வார்னிங் கொடுக்க முடியும்? கொடுக்க முடியாது. 137ல என்ன செய்யறாங்க? செகண்ட் வார்னிங் கொடுக்குறாங்க. ஒன்லி இன்ஃபர்மேஷன், not warning. எப்படி கொடுக்க முடியும்?
இல்ல, இன்ஃபர்மேஷனே வந்து ஒரு ஒரு வார்னிங் மாதிரி தானே சார் ஆக்சுவலா.
இல்லையா, வார்த்தையில வித்தியாசம் இருக்குல்ல ஐயா. அது எப்படி அந்த வார்னிங்கும் இன்ஃபர்மேஷனுக்கு வித்தியாசம் இருக்குல்ல மேடம்?
என்னன்னா இல்ல, வார்னிங்க்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மாதிரி வச்சுக்கலாம். ஏன்னா அது வந்து இந்த வார்த்தை ஜாலமும் கிடையாது. ஒரு உயிர் சேஃப்டிக்காக நம்ம ஒரு அலர்ட் மெசேஜ் சொல்லிக்கலாம் இல்லையா? அலர்ட் மெசேஜ் சொல்லலாம் இல்லையா?
அலர்ட் மெசேஜுக்கு முல்லை பெரியாறு நேர எல்லா ஊருக்குள்ளேயும் போகக்கூடிய நதி இல்லை, அது ஒரு பள்ளத்தாக்கில் பாயக்கூடிய நதி.
அதுதான் அது சொல்றேன்.
வல்லக்கடவுல மட்டும்தான் ஊருக்குள்ள, சப்பாத்துல மட்டும்தான் ஊருக்குள்ள போகுது. சப்பாத்தை தாண்டியாச்சுன்னா ஆறு என்ன செய்யுது? நேரம் பள்ளத்துக்குள்ள இறங்கிடும். நீங்க நேரியமங்கலம் பாலத்துல போய் பாத்தீங்கன்னா 500 அடிக்கு கீழே முல்லை பெரியாறு தண்ணி ஓடிட்டு இருக்கு. தண்ணி பம்பாயி மேல வந்தா தான் ஊர் அழியும். பம்பாயி மேல வருமா? அது ஒரு நாள் வரப்போறது இல்லை. அதனால 136 அடி ஃபர்ஸ்ட் வார்னிங் என்பது தவறான செய்தி. மாவட்ட ஆட்சியர் அதை கட்டுப்படுத்த வேண்டும். அணையில் இருக்கக்கூடிய பொறியாளர்கள் நடக்கிற விஷயத்தை மாவட்ட ஆட்சியர் கண்டிப்பாக சொல்லணும், சொல்லித்தான் முடிவெடுக்கணும். இந்த அணையில முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் இடுக்கி மாவட்ட ஆட்சியர் சீமா சாரதிக்கு எப்படி வந்துச்சு? எப்படி அவங்க அதிகாரம் பண்ண முடியும்? இடுக்கி மாவட்ட ஆட்சியர் வந்து இடுக்கி நம்முடைய பெரியார் இருந்து ஆதிக்கம் பண்ண வேண்டிய தேவை எங்க வந்துச்சு? இன்னைக்கு 534 கரடி இங்க திறந்து விட்டுருக்கோம். ஆனால் சிவகங்கை மாவட்டத்தில் கடை குடிக்கிற தண்ணி போய் சேரல.
சிவகங்கை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்துல தண்ணியே போகல. அப்படி தண்ணி போகாத அவல நிலையில 142 அடி அப்படிங்கிறது சட்ஜ்மெண்ட், உச்சநீதிமன்றம் கொடுத்த சட்ஜ்மெண்ட். அந்த சட்ஜ்மெண்ட கேரளா ஏன் ஏத்துக்கல? ஏன் நம்ம அறிவுறுத்தல? நம்முடைய மாவட்ட நிர்வாகம் தயவு செய்து ஐயா பொதுப்பணித்துறைக்கு ஒரு கைடன்ஸ் நீங்க கண்டிப்பா கொடுக்கணும். உங்களுடைய வழிகாட்டு நெறிமுறைகளுடைய அடிப்படையில தான் அங்க இருக்கக்கூடிய டேம்ல இருக்கக்கூடிய எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் செயல்படணும். தான் தோன்றித்தனமா செயல்படக்கூடாது. அது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். சிவகங்கைக்கு தண்ணி போகல, ராமநாதபுரத்துக்கு தண்ணி போகல, கேரளாவுக்கு திருப்பி விட்டாச்சு. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், கேரளாவுல 46 அணை இருக்கு. எந்த அணையாவது ஆயக்கட்டு பாசனம் இருக்கா? ஒரு அணைக்கு ஆயக்கட்டு பாசனம் கேரளாவில் இருக்கா? கிடையாது. ஆயக்கட்டே இல்லாம 46 அணையை கட்டி வச்சுக்கிட்டு வருஷத்துக்கு 2200 டிஎம்சி தண்ணியை கடலுக்கு அனுப்பக்கூடிய ஒரு மாநிலம் கேவலம் ஒரு 5.5 டிஎம்சி தண்ணி. முல்லை பெரியாறுல நம்ம எடுக்கிறது 5.5 டிஎம்சி தண்ணி தான். இந்த தண்ணியை கூட எடுக்க விடாம தொடர்ச்சியாக செய்யக்கூடிய சேட்டைகளுக்கு பொதுப்பணித்துறை நிர்வாகம் துணை போகிறது என்பது எங்களுடைய 5 மாவட்ட சங்கத்தினுடைய குற்றச்சாட்டு. நாங்க வந்து 126 வருஷம் கழிச்சு இன்னைக்கு வந்து எங்களுக்கு ஒரு கருப்பு நாள். 5 மாவட்ட விவசாயிகளுக்கும் இன்றைக்கு ஒரு கருப்பு நாள். உலகத்தில் இல்லாத நடைமுறையாக எங்க நம்ம வீட்டை வந்து அவங்க வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அனுமதியின்றி. மாவட்ட ஆட்சியர் அவர்களை என்ன செய்யல, ஒரு மரியாதைக்கு கூட அழைக்கல. வழக்கமா நம்முடைய மாவட்ட ஆட்சியர் தான் அந்த அணையை திறந்து வைப்பாங்க. தண்ணியை இந்த லோயர் கேம்ப்ல போய் திறந்து வைக்கிற நம்முடைய மாவட்ட ஆட்சியர். ஆனா இன்னைக்கு திறந்து வைக்க முடியல. அதனால என்ன செய்யறோம், நாங்க 5 மாவட்ட விவசாய சங்கத்தின் சார்பில் தமிழக அரசினுடைய இந்த கேரள ஆதரவு போக்கை கண்டித்து இந்த கூட்டத்திலிருந்து, நீங்க நல்ல மனுஷன் தான், அதுல எங்களுக்கு மாற்றுக்கிறது இல்லை, நீங்க சரியான முறையில் ரிப்போர்ட் போடுவீங்க எங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த கூட்டத்தில் நாங்கள் தொடர்ச்சியாக இருக்க எங்களுக்கு விருப்பம் இல்லை. 5 மாவட்ட விவசாயிகளுக்கு இது ஒரு கருப்பு நாள். ஆனால் 5 மாவட்ட விவசாய சங்கம் என்ன செய்கிறது, இந்த கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்கிறது. மன்னிக்கணும்.
ஒரு நிமிஷம் வாங்க சதீஷ், சதீஷ், சதீஷ் ஐயா வாங்க. நல்லா இருக்கீங்களா? இப்படியே போயிடலாம், இப்படியே போயிடலாம்.